முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் வெறும் ஆயுத மோசடி மாத்திரம் தொடர்புபட்ட சாதாரண குற்றவாளி கிடையாது. சட்டத்தரணி சுகாஸ். உணவு ஒவ்வாமையினால் பாதிக்கப்பட்டு முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு உயிரிழந்த சிறுமியின் மரணத்திற்கு நீதி கோரி கவனஈர்ப்பு போராட்டம். தையிட்டி திஸ்ஸ விகாரை ஜனவரி மூன்று அன்று உடைக்கப்படும். அர்ச்சுனாவின் பரபரப்பு பேச்சு. சாத்தான் ஓதும் வேதம், எதிர்க்கட்சிகளை கடுமையாக விமர்சிக்கும் அனுர தரப்பு. மஹிந்தவின் மிகில் லங்காவால் இரு வங்கிகளுக்கு ஏற்பட்ட நிலை. டக்ளஸ் தேவானந்தவுக்கு விரைவில் பிரித்தானியாவில் தடை. சாரதிகளுக்கு வெளியான எச்சரிக்கை, காவல்துறையின் அறிவிப்பு. அலைவரிசைகளின் உரிமம் ரத்து செய்யப்படும், ஊடகங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுத்த அமைச்சர். நாடு முழுவதும் மின்சார வாகன பேட்டரி சார்ஜிங் நிலையங்களை அமைப்பதற்கு திட்டம். உணவு ஒவ்வாமை காரணமாக முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட சிறுமியின் மரணத்திற்கு நீதி கோரி முல்லைத்தீவு மக்களால் முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலைக்கு முன்பாக போராட்டம் ஒன்று இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. கடந்த இருபத்தொன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று முல்லைத்தீவு சிலாவத்தை பகுதியில் வசிக்கும் குகணேசன் டினோஜா எனும் பதிமூன்று வயது சிறுமி சாதாரண உணவு ஒவ்வாமை காரணமாக மாஞ்சோலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் மரணமடைந்திருந்தார். குறித்த சிறுமியின் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாகவும் குறித்த சிறுமியின் மரணத்திற்கு நீதி கோரியும் இனியும் இவ்வாறானதொரு இழப்பு ஏற்படாது இருக்கவும் முல்லைத்தீவு மக்கள் சமூகத்தினரால் இன்றைய தினம் காலை பத்து மணியளவில் கண்டன போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இந்த போராட்டத்தில் டினோஜாவுக்கு நடந்த கொலை தொடர்பான உண்மை தன்மையினை பணிப்பாளர் மக்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும். கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய வைத்தியர் தாதியர்களுக்கு அரசு சேவையில் தொடர அனுமதி அளித்துள்ளீர்களா? இவ்வாறாக நீதி நெறிமுறைக்கு முரணாக செயற்படும் வைத்தியர்கள் தாதியர்களுக்கு எவ்வாறான நடவடிக்கை எடுத்துள்ளீர்கள் என பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து பல நூற்றுக்கணக்கான மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். சாதாரண ஒவ்வாமைக்காக நடந்து வந்த உன்னை நடைப்பிணமாக மாற்றினார்கள். பைத்தியமா வைத்தியமா? எங்கே அந்த கொலைகாரர்கள்? நீதி வேண்டும். ஒன்றாக சந்தோஷமாக வாழும் நாட்டில் முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் இவ்வாறான சதி வேலைகளை செய்து ஏன் மக்களை ஏமாற்றுகின்றீர்கள்? ஒன்றோ இரண்டா பிள்ளைகளை விடுகின்றீர்கள்? ஏன் மக்களை ஏமாற்றுகின்றீர்கள்? நீதி பெறும் வரை எங்கள் குரல் ஓயாது. சிறுமியின் கனவுகள் மருத்துவ அலட்சியத்தால் முடிந்ததா? ஊழலற்ற அரசாங்கத்தால் ஊழல் நிறைந்த சிகிச்சை முறையை கொடுக்க வேண்டுமா? உயிரை காக்க வேண்டிய கைகள் உயிரை வாங்கலாமா என்ற கோஷங்கள் அடங்கிய பதாதைகளை தாங்கியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர்.
மன்னாரையும் முல்லைத்தீவையும் மிக முக்கியமாக நாங்கள் கருதி வருகின்றோம். நாடாளுமன்றத்திலும் சுகாதார அமைச்சரிடமும் இந்த போரால் பாதிக்கப்பட்ட இரண்டு மன்னார் முல்லைத்தீவு வைத்தியசாலைகள் உண்மையிலே சரியான முறையிலே செயல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கை பல வழிகளிலே வைத்திருக்கிறோம். என்னை பொறுத்த மட்டிலே மன்னாரும் வவுனியா போரால் பாதிக்கப்பட்ட இந்த மன்னார் முல்லைத்தீவு நிச்சயமாக இந்த இந்த வைத்தியசாலைக்கு வருகின்ற மக்கள் நம்பிக்கை உடையவர்களாக வரக்கூடிய வாய்ப்புகளை பெற்றுக் கொடுப்பதற்காக நாங்கள் பல முயற்சிகளை செய்து வருகிறோம், இன்னும் செய்வோம். அடுத்த ஜனாதிபதி மன்னாருக்கு வந்த நேரம் நாங்கள் இரண்டு பேரும் முல்லைத்தீவு வைத்தியசாலை சம்பந்தமாக நாங்கள் உரையாற்றி இருந்தோம். அந்த வகையில் எங்களுடைய இந்த வன்னி மாவட்டத்தில் இருக்கின்ற பிரதானமாக முல்லைத்தீவையும் மன்னாரையும் நாங்கள் கரிசனையோடு இந்த வைத்தியசாலையை மேம்படுத்துகின்ற செயல்பாட்டை நாங்கள் செய்து வருகிறோம் என்பதை நான் இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன்.
செல்வி டினோஜா அவர்களுடைய வேதனை, இறப்பின்ற வேதனையை தாங்க முடியாமல் மக்கள் இன்று பெருமளவில் ஒன்று கூடி மாஞ்சோலை வைத்தியசாலைக்கு முன்பாக இந்த கவன ஈர்ப்பு போராட்டத்தை நடத்தி இருக்கின்றார்கள். நான் ஏற்கனவே உரையாற்றி விட்டேன், இருந்தாலும் சில கருத்துக்கள். வைத்தியசாலை நிர்வாகத்தை நாங்கள் ஏற்கனவே இப்படியெல்லாம் பிழை சொல்ல இல்லை. பல தடவை பல சம்பவங்கள் பிழையாக நடக்கின்றது என்ற கருத்துகள் மக்களால் தான் சொல்லப்படுகிறது. பல பேர் தாங்க முடியாமல் வெளிப்படுத்துகின்றார்கள். இன்று வைத்தியசாலையிலே இருக்கிற நிர்வாகத்தினரே சில பேர் எங்கள்கிட்ட சொல்லக்கூடிய அளவுக்கு வருது இந்த சம்பவம். அப்போ உண்மையான நீதியான ஒரு விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்றதுதான் இந்த மக்களுடைய கோரிக்கை. இதுல நீங்க இருந்து பாருங்கோ, வைத்திய இந்த பிளவிட்ட வைத்தியர்கள், பிளவிட்ட ஒரு ஆள் ரெண்டு பேர் தான் பிளவிட்டாக்களை எப்படியாவது வெளிநாட்டுக்கு போக வச்சிருக்கணும். ஏனென்றால் அப்படித்தான் மன்னார்லேயும் நடந்தது. தட்டி கேட்க அவையரும் ஒன்று சேர்ந்து நிப்பினம், வைத்தியர்களுக்காக ஒன்று சேர்ந்து நிப்பினம். மனச்சாட்சியை துறந்து மனச்சாட்சிப்படி சொல்றது எத்தனை பேர் என்று எனக்கு தெரியாது. ஆனால் இவர்களை கூட, இந்த இதில் சம்பந்தப்பட்டவர்களை கூட எப்படியாவது தாங்கள் காப்பாற்றி வெளியில விடுற அளவு வேலை தான் இதுல நடக்க போகுது என்று மக்கள் தான் எங்களுக்கு சொல்றார். அப்ப இதுல நியாயமான ஒரு நீதியான விசாரணை நடக்கணும். நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல ஜனாதிபதி, அமைச்சர்கள், சுகாதார அமைச்சர், அது சம்பந்தப்பட்ட ஆட்களுக்கு மற்ற பாராளுமன்றத்தில் என்று நாங்கள் குரல் கொடுப்போம். இது சம்பந்தப்பட்ட பொறுப்பானவர்களுக்கு நிச்சயமாக நாங்கள் இந்த மகஜர் என்ற கொப்பிகளை வழங்கி இது சம்பந்தமாக கதைப்போம் என்றதையும் சொல்கிறோம். மற்றது தம்பி ஏற்கனவே கேட்ட கேள்வி ஒன்றுக்கு நான் முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையை பற்றி இப்போ பொறுப்புக்கு வந்து ஒரு வருஷம்தான், ஒரு வருஷத்துல வைத்தியசாலை என்ற தேவை பற்றி கதைச்சதுதான் கூடவாயிருக்கும். முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலை, மன்னார் மாவட்ட வைத்தியசாலை சம்பந்தமாக எடுத்து புள்ளி விவரங்கள், கேள்விகள், பதில்கள் ரெண்டு நிலப்பறிப்போட சேர்ந்து இந்த அடுத்த கட்டமாக வைத்தியசாலை, கல்வி இந்த விடயங்களில் கூடுதலான வகையில் நான் கதைச்சிருக்கிறேன். ஆதாரங்கள் எல்லாம் கிடக்கு, நீங்கள் உங்களுக்கும் தெரியும் என்ற வகையில் தொடர்ந்து இங்கത്തെ குறைபாடுகள் நீக்கிறதுக்கு ஏற்ற வகையிலையும் சரியான ஒரு நிர்வாகம் நடைபெறதுக்கு ஏற்ற வகையிலும் என்னுடைய செயல்பாடுகள் அமையும் என்பதை தெரிவித்துக்
வடக்கில் தமிழ் மக்களை உசுப்பேத்தி அவர்களை கொண்டு ஜனவரி மூன்றாம் தேதி தையிட்டி திஸ்ஸ விகாரை இடிப்பதற்கு ஒரு அரசியல் சூழ்ச்சி நடைபெறுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதன் தெரிவித்துள்ளார். சிங்கள ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து உரையாற்றிய அவர், இந்த திட்டத்தின் பின்புலத்தில் செயற்படுவது அனுர அரசாங்கம்தான். ஜனவரி மூன்றாம் தேதி பெரும் குழப்பத்தை ஏற்படுத்த முயற்சிக்கின்றனர். வடக்கில் ஒவ்வொரு குடும்பத்திலும் யுத்தத்தில் உயிர் நீத்தவர்கள் இருக்கின்றார்கள். இவர்களை குழப்பும் செயற்பாடுகளில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் சுமந்திரன் ஆகியோரின் கட்சியினர் அடிமட்டத்தில் செயற்பட்டு வருகின்றனர். திஸ்ஸ விகாரை அமைக்கப்பட்டுள்ள காணியின் உரிமையாளர்கள் இருந்தால் அவர்களுக்கு வேறு காணி அல்லது பணம் கொடுத்து இந்த பிரச்சனையை தீர்க்குமாறு ஒரு வருடத்திற்கு முன்னர் நான் ஜனாதிபதியிடம் சொன்னேன். அப்போது அவர் அதை ஒத்துக்கொண்டார். ஆனால் அவர்களுக்கு இன்று அதை நிறுத்துவதற்கு விருப்பம் இல்லை. ஏனென்றால் எங்களை புலி என்று சொன்னால் அவர்களுக்கு இலகுவாக அரசியல் செய்து கொள்ளலாம். இதை வைத்துக் கொண்டவர்களின் பொய்களை மறைத்துக் கொள்ளலாம். அரசியல் பின்புலம் இல்லாமல் இவ்வாறு ஏற்பாடு செய்ய முடியாது. இந்த விகாரை உடைப்பதற்கு அனுரவின் அரசாங்கம் அல்லது கடந்த அரசாங்கங்கள் தூண்டுவதாகவே தெரிகின்றது. மொட்டு கட்சியின் சரத் வீரசேகரவும் இதற்கு உதவி செய்கின்றார். நான் வினயமாக வேண்டிக் கொள்வது என்னவென்றால் இதை நிறுத்த முயற்சிக்கவும் என குறிப்பிட்டுள்ளார். அன்று ஊடக நிறுவனங்கள் மீது தாக்குதல் நடத்தி ஊடக நிறுவனங்களை கொளுத்தியவர்கள் இன்று ஊடக சுதந்திரம் பற்றி பேசுவது நகைக்க வைக்கிறது என பிரதியமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் தெரிவித்துள்ளார். ஊடகங்களின் கேள்விகளுக்கு பதிலளிக்கையிலே அவர் இதனை சுட்டிக்காட்டியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், தேசிய மக்கள் சக்தி அரசு ஊடக அடக்குமுறையை கையாள்வதாக எதிரணிகள் குற்றம் சாட்டி வருகின்றன. கடந்த காலங்களில் ஊடக அடக்குமுறை செய்யப்பட்டு ஊடகவியலாளர்கள் தாக்கப்பட்டனர். அதே சமயம் இலங்கையில் உள்ள ஊடக நிறுவனங்களும் கொளுத்தப்பட்டன. இவ்வாறான செயலில் ஈடுபட்டவர்கள் ஊடக பாதுகாப்பு பற்றி பேசுவது சாத்தான் வேதம் ஓதுவது போல் உள்ளது. எமது ஆட்சியில் ஊடக சுதந்திரம் பாதுகாக்கப்படும். ஊடகங்கள் மற்றும் ஊடகவியலாளர்களுக்கு உரிமைகள் நிச்சயம் பாதுகாக்கப்படும். ஊடக நிறுவனங்கள் உண்மையை எழுத வேண்டும். அவ்வாறு எழுதினால் எதற்கும் பயப்பட வேண்டியதில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
மஹிந்த ராஜபக்சவின் முதல் ஜனாதிபதி பதவிக்காலத்தில் நிறுவப்பட்ட மிஹின் லங்கா ஏர்லைன்ஸ் நிறுவனம் மூடப்பட்டு பத்து வருடங்கள் கடந்துள்ள நிலையில் நிறுவனத்தின் பாரிய கடன் இன்று வரை பாரிய சுமையாகியுள்ளது. நவம்பர் ஏழாம் தேதி வெளியிடப்பட்ட வரவு செலவு திட்டத்தை தொடர்ந்து வெளியிடப்பட்ட பொருளாதார மற்றும் நிதி நிலைமை குறித்த அறிக்கையில் இது தெரிய வந்துள்ளது. திரைசேரி வங்கிகளுக்கு வழங்கி பிணை கடன் பதிவேட்டில் கடனுக்கான தரவு சேர்க்கப்பட்டுள்ளது. மிஹின் லங்கா நிறுவனத்தின் பேரில் இலங்கை வங்கிக்கு சமர்ப்பிக்கப்பட்ட பிணை கடன்களில் மூவாயிரத்து நூற்று அறுபத்தி இரண்டு தசம் இரண்டு மூன்று மில்லியன் மற்றும் மக்கள் வங்கியால் வழங்கப்பட்ட மூவாயிரத்து அறுபத்தி மூன்று தசம் ஒன்று ஐந்து மில்லியன் கடன் நிலுவையில் உள்ளது. அரசுக்கு சொந்தமான இரண்டு வணிக வங்கிகளுக்கும் ஆறாயிரத்து இருநூற்றி இருபத்தி ஐந்து தசம் மூன்று எட்டு மில்லியன் கடன் சுமையை மிஹின் லங்கா ஏர்லைன்ஸ் சுமத்தியுள்ளது. மிகவும் தன்னிச்சையான முறையில் அதிகாரத்தை பயன்படுத்துவதன் மூலம் பொது நிதியை தவறாக பயன்படுத்திய பல திட்டங்களில் ஒன்றாக மிஹின் லங்கா நிறுவனம் நிறுவப்பட்டதாகும். மேலும் அந்த கடன் இன்னும் செலுத்தப்படவில்லை. தமிழர் தரப்பு அரசியல்வாதிகளில் சமகாலத்தில் அதிகமாக உற்று நோக்கப்படும் ஒருவராக டக்ளஸ் தேவானந்தா தொடர்கிறார். டக்ளஸுக்கு மகர சிறையில் உயிர் அச்சுறுத்தல் இருப்பதாக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி ஒரு தமிழ் முகம் அலறியுள்ளது. தற்போது அவர் மீது பல டி ஐம்பத்தாறு ஆயுதங்கள் மற்றும் கை துப்பாக்கிகள் குறித்த விசாரணை துருவல்கள் இடம்பெறுகின்றன. இந்த நிலையில் பிரித்தானிய அரசாங்கம் அவருக்கு விரைவில் தடையை விதிப்பதற்குரிய நகர்வுகளை செய்து வருவதாக நம்பகமான தகவல்கள் கிட்டியுள்ளன. ஸ்ரீலங்காவின் படைத்தளபதிகளில் ஒருவரான கமல் குணரட்னாவுடன் சேர்ந்து டக்ளஸ் தேவானந்தாவுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த தடை அறிவிக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இனிவரும் காலங்களில் மதுபோதையில் மற்றும் கவனக்குறைவாக வாகனம் செலுத்துபவர்களுக்கு எதிராக போக்குவரத்து சட்டங்களுக்கு மேலதிகமாக குற்றவியல் சட்டத்தின் கீழும் நடவடிக்கை எடுக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிவிப்பை போக்குவரத்து நிர்வாகம் மற்றும் வீதி பாதுகாப்பு பொறுப்பதிகாரி பிரதி காவல்துறை மாதிபர் ஜி ஜே சேனாதீர வெளியிட்டுள்ளார். கடந்த ஆண்டுடன் ஒப்பிடுகையில் இந்த ஆண்டில் வீதி விபத்துகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். போதைப்பொருள் மற்றும் மது பாவனையே இந்த விபத்துகளுக்கு பிரதான காரணம் என குறிப்பிட்ட அவர், இனிவரும் காலங்களில் இத்தகைய விபத்துகளின் போது போக்குவரத்து சட்டங்களுக்கு மேலதிகமாக குற்றவியல் சட்டத்தின் கீழும் நடவடிக்கை எடுக்குமாறு காவல்துறை அதிபர் உத்தரவிட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், கடந்த ஆண்டுடன் ஒப்பிடுகையில் இந்த ஆண்டில் வீதி விபத்துக்கள் இருநூற்று எழுபத்தொன்றால் அதிகரித்துள்ளன. உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை முன்னூற்று பதினேழால் அதிகரித்துள்ளது. இருப்பினும் பாரிய விபத்துகளின் எண்ணிக்கையில் ஓரளவு வீழ்ச்சி காணப்படுகிறது. குறிப்பாக சாரதிகளின் கவனக்குறைவு மற்றும் அஜாக்கிரதையான செயற்பாடுகளே இந்த விபத்துக்கள் அதிகரிப்புக்கு முக்கிய காரணமாக அமைந்துள்ளன என்றார். தொலைக்காட்சி அலைவரிசைகளுக்கு ஊடக அமைச்சினால் வழங்கப்பட்டுள்ள ஒளிபரப்பு அனுமதி பத்திரங்கள் குறிப்பிட்ட விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகளுக்குட்பட்டவையாகும் என சுகாதார மற்றும் ஊடக அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜெயதீச தெரிவித்துள்ளார். அந்த நிபந்தனைகள் மீறப்படும் பட்சத்தில் சம்பந்தப்பட்ட அலைவரிசைகளின் அனுமதி பத்திரத்தை திரும்பப் பெறுவதற்கு அமைச்சருக்கு முழு அதிகாரம் உள்ளதாகவும் அவர் எச்சரித்துள்ளார். சுகாதார தகவல் பரப்பலுக்காக அர்ப்பணிப்புடன் செயற்பட்ட ஊடகவியலாளர்களை கௌரவிக்கும் நிகழ்வில் இருபத்தி ஒன்பதாம் தேதி சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் இடம்பெற்ற உரையின் போதே அமைச்சர் இதனை தெளிவுபடுத்தினார். மேலும் ஒவ்வொரு தொலைக்காட்சி நிலையத்திற்கும் வழங்கப்படும் ஒளிபரப்பு அனுமதி தற்காலிகமானதுதான் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார்.
இலங்கை பல நாடுகளிலிருந்து மின்சார வாகனங்களை இறக்குமதி செய்து வருவதால் நாடு முழுவதும் மின்சார வாகன பேட்டரி சார்ஜிங் நிலையங்களை அமைக்கும் திட்டத்திற்கு கவனம் செலுத்தி வருவதாக சீன தூதுவர் ஹி சென்கொங்கிடம் அமைச்சர் விஜிதஹேரத் தெரிவித்துள்ளார். வெளிவிவகார அமைச்சர் விஜிதஹேரத் மற்றும் சீன தூதுவர் ஹி சென்கொங்கிடையில் வெளிவிவகார அமைச்சில் இன்று விசேட சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பின் போது அமைச்சர் விஜிதஹேரத் இதனை தெரிவித்துள்ளார். இலங்கையானது சீனா உள்ளிட்ட உலகளாவிய வாகன சந்தைகளிலிருந்து பெருமளவில் மின்சார வாகனங்களை இறக்குமதி செய்ய முனைப்பு காட்டி வருகிறது. இதற்கு நன்கொடையாக நாடு முழுவதும் மின்சார வாகன பேட்டரி சார்ஜிங் நிலையங்களை அமைக்க திட்டமிட்டு வருவதாக அமைச்சர் விஜிதஹேரத் யோசனையை முன்வைத்துள்ளார். அத்துடன் எதிர்காலத்தில் மின்சாரத்தினால் இயங்கும் பஸ்களையும் அதிகளவில் இறக்குமதி செய்ய இலங்கை அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக அமைச்சர் விஜிதஹேரத் மேலும் தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்த் அவர்கள் வெறும் ஆயுத மோசடியோடு மாத்திரம் தொடர்புபட்ட சாதாரண குற்றவாளி கிடையாது என சட்டத்தரணி சுகாஸ் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், அரசு இயந்திரத்தோடு சேர்ந்து ஒட்டுக்குழுவாக இயங்கி தமிழர்களுக்கு எதிரான பல நூற்றுக்கணக்கான கொலைகளுக்கும் கடத்தல்களுக்கும் காணாமலாக்கல்களுக்கும் வன்புணர்வுகளுக்கும் பொறுப்பு கூற வேண்டிய ஸ்ரீலங்காவின் ஆகப்பெரும் குற்றவாளிகளில் முதன்மையானவர். சர்வதேச யுத்த குற்றவியல் நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட வேண்டியொருவர். உள்நாட்டில் மாத்திரமின்றி வெளிநாடுகளிலும் கொலைகள் உட்பட குற்றங்களை சாவகாசமாக செய்த சர்வதேச குற்றவாளி. சூளைமேடு கொலை வழக்கில் இந்திய நீதிமன்றத்தின் பகிரங்க பிடியாணை இன்னமும் நிலுவையிலேயே உள்ளமை குறிப்பிடத்தக்கது. அவரின் கைது வெறும் கண்துடைப்பாக மாத்திரமின்றி ஆயுளுக்கும் வெளியே வராதபடி அமைந்தால் மட்டுமே சட்டவாட்சியின் பாட்பட்ட கைதாக கருதலாம். மாறாக ஒரு சில வாரங்களிலோ அல்லது ஒரு சில மாதங்களிலேயோ வெளியே வருவாரேயானால் பிள்ளையான் வியாழேந்திரன் வரிசையில் தமிழ் புல்லுருவிகளை கைது செய்துவிட்டு சிறையில் அடைத்துவிட்டு அக்காலத்தினுள் அக்கட்சிகளின் அடியாட்களை தம்பசம் படுத்திய ஜேவிபி என்பிபி ஆட்சியாளர்களின் அரசியல் நிகழ்ச்சி நிரலின் பாகமாக மட்டுமே பார்க்க முடியும் என தெரிவித்துள்ளார்.